அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி மனம் திறந்து பேசிய செங்கோட்டையன் அவர்களுடைய வார்த்தை என்ன அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணையணும், அது ஒற்றை குறிக்கோள் தான். அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் திமுக வந்து வீழ்த்த முடியும், அம்மாவினுடைய ஆட்சியை அமைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் அதிமுக ஒருங்கிணையும் சொல்லி ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினார். எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்? மாவட்ட செயலாளர் மற்றும் அமைப்பு செயலாளர் பொறுப்பிலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து நீக்கிறாங்க. யாரெல்லாம் அதிமுகவுக்கு இணைப்புன்னு சொல்லி பேசுகிறாங்களோ, யாரெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து பேசுகிறாங்களோ உடனே கட்சியை விட்டு நீக்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமை. அப்படி ஒரு அதிமுகவுக்கு பொதுச் செயலாளராக இருக்கிற ஒரு மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கோடு இருக்காரா அப்படின்னு சொல்லி பார்த்தா எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் செல்வாக்குமே வந்து கிடையாது, தொண்டர்களுடைய செல்வாக்குமே வந்து கிடையாது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய தொண்டர்கள் எல்லோருமே செங்கோட்டையன் அவர்களுடைய கருத்தை வந்து ஆதரிக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து 3 ஆண்டுகளாக தொடர்ந்து சொல்லிகிட்டே வர்றாங்க, அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு. எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பிலும் என்ன சொல்றாரு? அதிமுகவில் இணைப்பு என்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது, அவங்கெல்லாம் நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான், இனிமேல் கட்சிக்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அப்படி பேசக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒரு தேர்தலில் வெற்றியை பெற்றிருக்காரான்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. மோசமான ஒரு தோல்வியை தான் சந்திச்சிருக்கிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய கட்சி, புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கட்டி காத்த இந்த கட்சியை வந்து ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசினாலும் அவரையும் அமைப்பு செயலாளர் பொறுப்புல இருந்து மாவட்ட செயலாளர் பொறுப்புல இருந்துமே வந்து நீக்கிறார். இப்போ யாரெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஜால்ரா போட்டுவிட்டு கூஜா தூக்கிட்டு இருக்காங்களோ அவங்க பூரா எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கலாம். அவரை எதிர்த்து யாராவது பேசிட்டாங்க, ஏதாவது ஒரு எதிர்கருத்து வச்சுட்டாங்க அப்படின்னா உடனே கட்சியை விட்டு தூக்குறது தான் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆளுமையாக இன்றைய சூழ்நிலையில இருக்குது. இப்போ பிஜேபி பொறுத்தளவில் என்ன நினைக்கிறாங்க, அதிமுக ஒருங்கிணைந்து நம்ம வந்து தேர்தலை சந்திச்சாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் அவங்களும் வந்து இருக்கிறாங்க. தமிழகத்தில் புதிதாக வந்திருக்கக்கூடிய பாஜகவுடைய மாநில தலைமை எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறாங்க. இப்போ இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக வெளியேற ஆரம்பிச்சுட்டாங்க. 2024 பாராளுமன்ற தேர்தலில் அப்போது பாஜகவுடைய மாநில தலைமையாக இருந்த அண்ணாமலை அவர்கள் பெரும் முயற்சி எடுத்து ஒரு கூட்டணி வந்து கட்டமைச்சார். அதில் ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், ஜான் பாண்டியன், பாட்டாளி மக்கள் கட்சி, பாரிவேந்தர், ஏசி சண்முகம், ஜி.கே. வாசன் இப்படியான ஆட்கள் எல்லாம் உள்ளடக்கி ஒரு கூட்டணியை உருவாக்கி பாராளுமன்ற தேர்தலில் ஒரு 18% வாக்குகள் வந்து வாங்கினார். இப்போ அதிமுகவோடு பிஜேபி கூட்டணி வச்ச நாள்ல இருந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய சொல் பேச்சு கேட்டு நயினார் நாகேந்திரன் நடத்துகிறார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா என்டிஏ கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொன்றா வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வெளியில் போனாங்க, அதுக்கடுத்து டிடிவி தினகரன் அவர்கள் போனாங்க, அதுக்கடுத்து ஜான் பாண்டியன் அவர்களுமே வந்து வெளியில் போயிட்டாங்க. இனிமேல் தமிழகத்தில் ஒரு என்டிஏ கூட்டணி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடையாது.
அதிமுகவோடு பிஜேபி வந்து கூட்டணி சேர்ந்துருக்கு, அவ்வளவுதான். இனி வந்து அதிமுகவோடு பிஜேபி கூட்டணி இணைஞ்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் வந்து கிடையாது. தமிழகத்தை பொறுத்தளவில் என்டிஏ கூட்டணி அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நயினார் நாகேந்திரன் தான் சொல்லிக்கிட்டு வர்றாரு, இது என்டிஏ கூட்டணி ஆட்சி நடக்கும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அமித்ஷா அவர்களும் அதான் சொல்றாங்க, என்டிஏ கூட்டணி ஆட்சி அப்படின்னு தான் சொல்றாங்க. தமிழகத்தை பொறுத்தளவில் என்டிஏ கூட்டணி அப்படிங்கிறது கிடையாது. அதிமுகவோடு பிஜேபி வந்து கூட்டணி வச்சிருக்கு, அவ்வளவுதான். டிடிவி தினகரன் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு, ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்புலையும் சொல்றாரு, அதிமுகவில் முதலமைச்சர் வேட்பாளரை நீங்கள் மாத்துனீங்கன்னா தான் நாங்கள் வந்து அந்த கூட்டணிக்குள்ளேயே வருவோம் அப்படிங்கிறத வந்து பேசுகிறாங்க. நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, அதிமுக தான் தலைமை, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர், என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்றாரு. கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லி போட்டு பிஜேபி இருக்கிறவங்க எல்லாருமே பேசுகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி சரியான ஒரு விளக்கத்தை வந்து கொடுக்க மாட்டேங்கிறாரு. நீங்கள் கூட்டணிக்குள்ளே இருக்கிறீங்க, அவ்வளவுதான். நாங்கள் வந்து அறுதி பெரும்பான்மையோடு தான் நாங்கள் வந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம், அதில் ஆட்சி அதிகாரத்தில் உங்களுக்கெல்லாம் வந்து பங்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாக வந்து பேச மாட்டேங்கிறாரு. பேசுறதுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு தைரியம் இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு நடுக்கத்தோட போய் தான் எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சார். ஏன்னா தன் மகனை காப்பாற்றணும், பின்னாடி இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களை காப்பாற்றணும், தம் சம்பந்திகளை காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு தான் எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சார். 2024 பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தனிச்சு தான் நின்றார். 2021 சட்டசபை தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தார். 2019 பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபியோட தான் அதிமுக கூட்டணியில் இருந்தது. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து முதலமைச்சர் வேட்பாளரை வந்து எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கிறல. இன்னைக்கு வந்து இப்போ வழக்கு சம்பந்தமாக, அதாவது தர்மயுத்தம் சார்ந்து நம்ம நடத்தின அந்த வழக்கு சம்பந்தமாக கிட்டத்தட்ட 6 கேஸ் வந்து இது நீதிமன்றங்களை வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து பேசி தீர்த்த பின்னாடி ஒரு யோசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐயா ஓபிஎஸ் அவர்களும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. டிடிவி தினகரன் கருத்தை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஆதரித்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து பேசியிருக்கிறாங்க. இன்னும் வந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு தமிழகத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்களாக இருக்கட்டும், பிற கட்சிகளுக்கு நிர்வாகிகளாக இருக்கட்டும், எல்லாருமே போய் நேராக போய் சந்திக்கிறாங்க. இன்றைய சந்திப்பில் பார்த்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் சண்முகம் அவர்களுடைய தலைமையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டிடிவி தினகரன் அவர்களை போய் சந்திச்சிருக்காங்க. ஒரு ஆலோசனை வந்து நடத்தியிருக்கிறாங்க. இந்த கட்சியை ஒருங்கிணைப்புக்கு செங்கோட்டையன் எடுக்கக்கூடிய முயற்சி என்ன அப்படின்னா, இந்த இன்னும் ஒரு 4-5 நாள் வந்து கொடுத்த கெடு இருக்குது. அந்த 10 நாள் டைம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த 10 நாள் டைம் வந்து முடிகிறதுக்கு இன்னும் ஒரு 4 நாள் கிடக்குது. அது முடிஞ்ச பின்னாடி ஐயா ஓபிஎஸ் அவர்களை நேர சந்திப்பதற்கான ஒரு தகவல் வந்து இருக்குது. அதுக்கடுத்து டிடிவி தினகரன், அதுக்கடுத்து திருமதி சசிகலா அவர்கள், இப்படி எல்லாத்தையும் வந்து சந்தித்து ஒரு இறுதி முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இணைப்புக்கு வந்து ஒத்துக்கிற மாட்டேங்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கிறவங்க பூரா என்ன பண்ணுறாங்க, செங்கோட்டையன் அவர்கள் ஒற்றுமை வலியுறுத்துனதுனால செங்கோட்டையன் மீது வந்து விமர்சனங்களை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிஜேபி என்ன நினைக்கிறாங்க, ஒருங்கிணைந்த அதிமுகவை இருந்தால் தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும்னு சொல்லிவிட்டு கட்சி ஒருங்கிணைப்பதற்கு ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் அந்த முயற்சியில் எடப்பாடி பழனிசாமி முட்டுக்கட்டையாக வந்து இருக்கிறாரு. 2026 தேர்தலை சந்தித்து நம்ம வெற்றி பெறணுங்கிற எண்ணம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு துளியுமே வந்து கிடையாது. எப்படியாவது நம்ம வந்து பொதுச் செயலாளராக இருக்கோம். இந்த 2026 தேர்தலில் வெற்றியோ தோல்வியோ அந்த விழுகிற வாக்குகள் பூரா நமக்காக விழுந்த வாக்குகளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி இந்த இணைப்பு அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கொடுக்காம நழுவிக்கிட்டே போறாரு. அதுக்கு தகுந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கிறவங்க பூராமே ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்புலையும் எங்கள் எடப்பாடி பழனிசாமியை வந்து எதிர்க்கிறதுக்கெல்லாம் நீங்கள் உங்களுக்கெல்லாம் தைரியம் கிடையாது, அவரை வந்து அசைச்சிடலாம்னு நினைச்சிடாதீங்க, அவரை வந்து பெரும் படை கொண்டு வீழ்த்தலாம்னு சொல்லி நினைக்காதீங்க, அதெல்லாம் முடியாத காரியம், அதையெல்லாம் கடந்து வந்துட்டாரு, அவர் ஒரு ஆளுமை அப்படின்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. செங்கோட்டையன் அவர்கள் வந்து திருமதி சசிகலா, ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்களெல்லாம் வந்து சந்திப்பதற்கு இன்னும் ஒரு 4-5 நாள் கழித்து அதற்கான ஒரு வேலைகள் வந்து நடப்பதாக வந்து ஒரு தகவல் வந்து இருக்குது. ஆனால் கட்சி நிர்வாகிகளோடு தினந்தோறுமே வந்து செங்கோட்டையன் வந்து ஆலோசனை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. எது எப்படி இருந்தாலும் அதிமுக வெற்றி பெறணும் அப்படிங்கிறது அதிமுகவுடைய தொண்டர்களுடைய ஒட்டுமொத்த எண்ணமாகவும் இருக்குது. அதை சிதைக்கக்கூடிய அளவில் எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகள் வந்து இருக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் 3 ஆண்டு காலமாக சொல்லிக்கிட்டே வர்றாங்க, கட்சி ஒருங்கிணைக்கணும், ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும், நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வர்றாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய கருத்தை வந்து வலுப்படுத்தும் விதமாக செங்கோட்டையன் அவர்கள் வந்து பேசியிருப்பதும் எல்லோருடைய மத்தியிலுமே வந்து பெரிய வந்து ஆதரவு வந்து பெற்றிருக்கு. அதிமுக கூடிய விரைவில் இணைய போகுது அப்படிங்கிற ஒரு செய்தி மக்கள் மத்தியில் வந்து சேரும். அதில் எடப்பாடி பழனிசாமி இருக்காரா இல்லையா அப்படிங்கிறதா பெரிய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. நன்றி, வணக்கம்.